கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நமக்கு ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு வந்து ஒரு ஆறு மாசத்துல என்ன பண்ணுவோம்னா, ஒரு திடகாத்திரமான உணவு கொடுப்போம் இல்லையா? திடமான உணவு, சாலிட் ஃபுட் கொடுப்போம். ஏன்னா அந்த பிள்ளை அப்போ தான் என்ன ஆகும்னா, நல்ல வளர்ச்சி இருக்கும், மூளை வளர்ச்சி இருக்கும், எலும்பு வளர்ச்சி இருக்கும், தசைகள் வளர்ச்சி இருக்கும், பசிக்காது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவோம்னா, ஒரு ஆறு மாசத்துலேருந்தே நம்ம என்ன பண்ணுவோம், நல்ல ஒரு உணவு கொடுக்க ஆரம்பிச்சிருவோம், சாலிட் ஃபுட். ஏன்னா அவ்வளோ நாள் பால் மட்டுமே குடிச்சிட்டு வந்த பிள்ளைக்கு அந்த வளர்ச்சி வேணும்னா கண்டிப்பாக அந்த சாலிட் ஃபுட் தேவை. ஆனால் நம்ம என்னைக்காவது வந்து இல்லை இல்லை அந்த பிள்ளைக்கு வந்து சாலிட் ஃபுட்லாம் தேவையில்லை, அதுக்கு ஜீரணமாகாது, இல்லை அதுக்கு வந்து சாலிட் ஃபுட் சாப்பிட்றதுக்கு நம்ம பாலையே கொடுப்போம்னு சொல்லி குழந்தையா இருந்து பெரியவங்களாகிற வரைக்கும் நம்ம பால் கொடுத்துட்ருக்கோமா? இல்லை இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற நம்ம, பரம்பரை பரம்பரையாக கிறிஸ்துவன் நான் சொல்லிக்கிற நம்ம இன்னும் நம்ம குழந்தைகளாகவே தாங்க இருக்கிறோம். ஆமாங்க, எபிரேயரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, எபிரெயர் ஐந்து பதினாலில் பலமான ஆகாரமானது நன்மை தீமை இன்னதென்று பயிற்சியினாலே பகுத்தறியத்தக்கதாக முயற்சி செய்யும் ஞானேந்திரியங்களை உடையவர்களாகிய பூர்ண வயதுள்ளவருக்கே தகும். எபிரேயரில் இருக்கிற கிறிஸ்தவர்களுக்கு எழுதும்போது என்ன ஆகுதுன்னா, நீங்கள் வந்து இன்னும் குழந்தைகளாகவே இருக்கிறீங்க, குழந்தைகள் மாதிரி நீங்கள் பால் குடிச்சிட்டே இருக்கீங்க, இன்னும் நீங்கள் வந்து திடகாத்திரமான உணவும் சாப்பிடல அப்படின்னு வந்து அங்கே இருக்கிற கிறிஸ்தவர்கள் எழுதியிருக்காங்க. என்னன்னா, அங்கே இருக்கிற கிறிஸ்தவர்கள் வந்து இன்னும் அந்த அந்த ஃபவுண்டேஷன் இல்லை, கிறிஸ்துவத்தின் அடிப்படையிலே இருக்கிறாங்க. இல்லை, ஃபவுண்டேஷன்னா என்னன்னா, மனம் திரும்புதல், பாவத்தை குறித்து வசனங்கள் கேட்குறாங்க, இல்லை விசுவாசத்தை குறித்து கேட்குறாங்க, மனம் திரும்புதல் பற்றி கேட்குறாங்க, ஞானஸ்நானத்துக்கு குறித்து பேசுகிறாங்க, ஆவிக்குரிய அபிஷேகத்தை பற்றி பேசுகிறாங்க, இதெல்லாம் பேசுகிறாங்க. ஆனாலும் ஒரு திடகாத்திரமான உணவு சாப்பிடலன்னு சொல்லி அந்த திருச்சபைக்கு எழுதப்படுது. திடகாத்திரமான உணவு என்னன்னா, ஒவ்வொரு நாளும் நன்மை தீமை அறியத்தக்கதாக நம்ம வளரும். அதுதான் வசனம் சொல்லுது. எப்படின்னா, நம்ம நிறைய நேரம் என்ன பண்றோம்னா, இந்த உலக பிரகாரமான காரியங்களுக்கு நம்ம காதுக்கு பிடிக்கிற வசனங்கள் கேட்டுட்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், வெறும் அந்த குழந்தைகள் போல இருந்து கொண்டிருக்கிறோம். இல்லை, நம்ம குழந்தை எப்படி ஒவ்வொரு நாளும் நல்ல ஃபுட் சாப்பிட்டு வளரணும்னு நினைக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி கடவுள் என்ன பண்றாருன்னா, ஒவ்வொரு நாளும் என் பிள்ளை வளர்ந்து வரணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், வெறும் பாலை தான் குடிச்சிட்டு இருக்கோம். இன்னும் வந்து நம்ம வந்து திடகாத்திரமான உணவே சாப்பிடல, ஆசீர்வாதமான வசனங்களை கேட்கிறோம், வெறும் அந்த விசுவாசத்தை குறித்தே கேட்டுட்டு இருப்பாங்க, இல்லைன்னா அன்பை குறித்தே கேட்டுட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம எப்ப தேவனை போல மாறுறது, அதான் இயேசு கிறிஸ்துவை போல நம்ம எப்ப மாற போறோம், அந்த மாதிரி வசனங்கள் கேட்கும் போது தான் என்ன ஆகும்னா, நம்ம வந்து எது நன்மை எது தீமைன்னு தெரியும் இல்லையா. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்க பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாம் ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறோம். அந்த ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில திடீர்னு ஒரு ஜோக் நம்ம பேசுறோம். அந்த ஜோக் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்டை குறித்து தவறான காரியம் சொல்லுது. அந்த தவறான காரியம் சொன்ன உடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃப்ரெண்டுக்கு ரொம்ப மனசு கஷ்டப்படும்ல. அந்த இடத்துல நம்ம என்ன என்ன பண்ணுவோம், அந்த ஜோக்கு சொன்னதுக்கு நம்ம மனம் கசந்து அழுவோமா, இல்லை வந்து இல்லை இல்லை எல்லாரும் ஜோக் சொல்றதானே, இதுல சிரிச்சுட்டு போறதானே, இதுல என்ன இருக்குன்னு சொல்லி நம்ம அப்படியே போறோமா? அதுதான் கிறிஸ்துவை போல மாறும்.